Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு eveningsnacks recipe தாங்க பார்க்க போகிறோம். கேரட் முட்டைக்கோசு வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு வெங்காய போண்டா தாங்க செய்ய போகிறோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் நீள் வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு பச்சை மிளகாவை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவுன கேரட் சேர்த்துக்கிறலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸ் சேர்த்துக்கிறலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறலாம். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இது கூடவே நம்ம காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் ரவுண்டாக கூட சேர்த்துக்கோங்க. இந்த பபிள்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு அடங்கி வரணும். பாருங்கள், போட்டவுடனே பபுள்ஸாக வருது. இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடுமே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி இருக்கிற மாவில் ஃபுல்லாக நம்ம வடை சுட்டு எடுத்துக்கிறலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வடையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி, 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.